என்ன மாதிரியான உணவு எடுக்கலாம் அப்படின்னா ஆல்ரெடி சொல்லிட்டேன், type one diabetes வர முதல் காரணம் உடல் உள் உறுப்புகள் அனைத்துமே வெந்து போயிருக்கு. முதல் ஓவரா ஹீட்டா இருக்கிறத கம்மி பண்ணணும். இப்ப காலையில முதல் உணவு என்ன மாதிரியான உணவு எடுக்கலாம் அப்படின்னா, எந்திரிச்ச உடனே காலைல தூங்கி எந்திரிச்ச உடனே கம்பல்சரி இவங்க எல்லாருமே, நீங்க type one இருந்தாலுமே சரி, இல்லை எனக்கு எங்க அம்மா அப்பாவுக்குலாம் இருக்கு, இது வந்து பரம்பரை நோயின்னு சொல்லிட்டாங்க, எனக்கு வருமோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு யார் வேணாலும் எடுக்கலாம். ஏன்னா நோயெல்லாம் இல்லைங்க, நான் நல்லா தான் இருக்கேன், ஆனா நானும் ஃபாலோ பண்ணலாம்னா தாராளமா ஃபாலோ பண்ணலாம். காலைல எந்திரிச்ச உடனே குடிக்கிற அளவுக்கு சும்மா டீ குடிக்கிற டம்ளர்ல கால் டம்ளர், அந்த டம்ளர் சுடுதண்ணியில கொஞ்சமா வெண்ணெய், இவ்வளவுதான் போட போறீங்க. வெண்ணெய் போட்டு அந்த வெது வெது தண்ணியை குடிக்க போறீங்க. காலைல எந்திரிச்சோன்னா இதுதான் முதல் உணவா இருக்கும். அதற்கப்புறம் நான் யோகாசன பயிற்சி முத்திரைகள்லாம் சொல்லித்தரேன், அது நம்ம அப்புறமா லாஸ்டா சொல்றேன். உணவு முறைன்னு பார்த்தோம்னா காலைல எந்திரிச்சோன்னா வெண்ணெய் தண்ணி. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் உங்க வேலை என்னமோ, நீங்க உங்க வீட்டுல வேலை இருக்கோ இல்ல படிக்கிற பசங்களோ உங்க வேலையை நீங்க பார்க்க போறீங்க. இதுக்கு நடுவுல ஆவாரம் பொட்டி கொஞ்சமா குடிக்க போறீங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான். இப்ப நான் சொல்ற எல்லா உணவுமே லிக்விடா நான் என்னென்னலாம் சொல்றேன்னா இவ்வளவுதான் எடுக்கணும். ஒரு சொம்பெல்லாம் குடிக்க தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே உள்ளூருக்கு ஓவரா வெந்து போயிருக்கு, அதற்கு நீர் ஆகாரம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்க சொம்பு சொம்பா குடிச்சீங்கன்னா ரெண்டு ஜூஸுக்கு மேல, அதாவது ரெண்டு நீர் ஆகாரத்துக்கு மேல நம்மளால சாப்பிட முடியாது, வயிறு திம்முன்னு ஆயிடும். வயிறை ஃபுல்லா நிறைக்கிறத முதல் நிறுத்தணும். ஸோ அதனால எப்பவுமே அரை வயிறு முக்கா வயிறு இருந்தாவே நம்ம அந்த சீக்கிரமா அந்த டயபெட்டிஸ்ல இருந்து வெளியேறலாம். காலையில எந்திரிச்சோடனே கொஞ்சம் சுடுதண்ணி, இவ்வளோண்டு சுடுதண்ணியில கொஞ்சம் வெண்ணெய் போட்டு குடிக்க போறீங்க. ரெண்டாவது ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போட்டோம். இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்றவங்க எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு ஆவாரம் பூ போட்டு டீ, ஜஸ்ட் கொஞ்சம் சுடுதண்ணியில நல்லா அடுப்புல போடுறீங்க, அதுல ஆவாரம் பூ போடுங்க, அல்லது ஆவாரம் பூ பொடி, அந்த பவுடர் கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில, ஆவாரம் பூ பொடி போடுங்க. கொஞ்சம் தனியா ரெண்டு வெந்தயம் ரெண்டு மிளகு போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி கொஞ்சமா குடிக்க போறீங்க. குழந்தைங்க எப்படி குடிப்பாங்கன்னா காரம் அவங்களுக்கு ஏத்த மாதிரி காரம் போட்டுக்கோங்க. காலையில ஆவாரம் பூ டீ குடிச்சாச்சு. அதோட அதுக்கப்புறம் நீங்க ஆஸ் யூஷுவல் உணவு என்ன மாதிரியான உணவு எடுக்கலாம் அப்படின்னா தாராளமா பழையது கஞ்சி தண்ணி எடுக்கலாம். கூட சின்ன வெங்காயம் வச்சுதான் சாப்பிடணும். சின்ன குழந்தைங்களா இருந்தா ஒரே ஒரு சின்ன வெங்காயம், பெரியவங்களா இருந்தா ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை பச்சையா மெல்றதை விட குட்டி குட்டியா கட் பண்ணி அந்த கஞ்சிலேயே கலந்துட்டு கஞ்சியோட சாப்பிடும்போது காரம் இருக்காது. கம்பல்சரி நான் ஒரு அஞ்சாறு உணவு சொல்றேன், நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். பழையது கஞ்சி சின்ன வெங்காயம் வச்சு, அப்படி இல்லைன்னா இட்லி எடுத்துக்கலாம், அல்லது இடியாப்பம் எடுத்துக்கலாம், புட்டு சாப்பிட்றவங்க புட்டு சாப்பிடலாம், கிச்சடி எடுத்துக்கலாம், பொங்கல் எடுத்துக்கலாம், உப்புமா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட் ஃபுட்டா எடுங்க. இந்த கிச்சடிலாம் லைட்டா ரொம்ப தக்காளி காய்கறி எல்லாம் போட்டு ரொம்ப மசாலாவாலாம் எடுக்காதீங்க. அதே மாதிரி இட்லி சாப்பிடும்போது நான் வடகறி வச்சு சாப்பிடுவேன். இந்த மாதிரி ரொம்ப மசாலா ஐட்டத்தை காலையில கட் பண்ணுங்க. லைட் ஃபுட்டா எடுங்க. வடை கூட எடுத்துக்கலாம். காலைல நான் ரெண்டு இட்லியோட ஒரு வடை சாப்பிட போறேன், லைட்டா கொஞ்சம் சாம்பார் தேங்காய் சட்னி தாராளமா லைட்டா வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப ஹெவியா வேணாம். நான் எப்பவுமே ஒரு அஞ்சு இட்லி சாப்பிட்டேன்னா எனக்கு வயிறு நிறையும் அப்படின்னா, இப்ப இனிமே நீங்க எப்படி ஃபாலோ பண்ணணும்னா மூணு இட்லி தான் சாப்பிடணும். அதாவது அரை வயிறு தான் சாப்பிட போறீங்க. குழந்தைங்களுக்குன்னா நான் இந்த குழந்தைய வந்து ஒரு இட்லி தாங்க சாப்பிடணும்னா இப்ப அரை இட்லி கொடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
எதையுமே வற்புறுத்தி குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் வற்புறுத்தி திணிக்காதீங்க. பெரியவங்க தான் நம்ம இதை சாப்பிட்டாகணும்னு கட்டாயத்தை சாப்பிடுவோம். ஆனா குழந்தைங்க எனக்கு வேணாம்னு தான் சொல்லுவோம். நம்ம தான் வற்புறுத்தி வற்புறுத்தி வாயில திணிப்போம். ஸோ அரை வயிறே காலைல சாப்பிடுங்க. இப்போ ஒரு ஒன்பது மணிக்கு சாப்பிட்றீங்க, அதோட மதியம் நம்ம எப்ப சாப்பிட போறோம்? ரெண்டு மணிக்கு. இந்த இடைப்பட்ட கேப்ல கம்பல்சரி ஒரு அஞ்சு மணி நேரம் இருக்கும். இதெல்லாம் டைமிங் வந்து நான் ஒரு தோராயமா சொல்றேன். ஒன்பது மணிக்கு சாப்பிட்றீங்க, மதியம் ரெண்டு மணிக்கு, நடுவுல அஞ்சு மணி நேரம். இது தோராயமா சொல்ற டைம். நான் சொல்றேன்னு சொல்லிட்டு ஒன்பது மணிக்கு தான் சாப்பிடணுன்ற கட்டாயமும் கிடையாது. ஒரு ஒருத்தரோட வேலை பளு, ஒவ்வொருத்தரோட சூழ்நிலை, சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. எட்டு மணிக்கு சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க காலையில உணவு, ஒரு சிலர் பத்து மணிக்கு காலை உணவு சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க. ஸோ அதற்கேற்ற மாதிரி நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்ப காலை உணவுல இருந்து மதியம் உணவுக்குள்ள உங்களுக்கு எவ்வளவு டைம் இருக்கோ கம்பல்சரி அந்த டைம்ல நான் சொல்ற நீர் லிக்விடை எடுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா காலையில அரை வயிறு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டேன், மதியமும் அரை வயிறு தான் சாப்பிட போறீங்க. இதுக்கு இடைப்பட்ட நேரத்துல ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நான் சொல்ற லிக்விடை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கணும். நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தா பிளாஸ்க்ல ஊத்தி எடுத்துட்டு போயிடுங்க. வீட்டுல இருக்கீங்கன்னா பிரச்சனை இல்லை, போய் கொஞ்சம் கொஞ்சம் நீங்க சூடு பண்ணி குடிங்க. லைட்டா சூடா தான் குடிக்கணும். இதுக்கு நடுவுல பழங்களும் எடுக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே நான் என்ன பண்ணணும்னு சொல்றேன். இந்த இப்ப இந்த கேப்ல என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கலாம்னா லெமன் டீ எடுத்துக்கலாம். வெறும் டீ டிகாஷனை வடிகட்டிட்டு லெமன் போட்டு போறீங்க. இனிப்பு தாராளமா போட்டுக்கலாம். நீங்க வெள்ளை சக்கரை சேர்த்துக்கிறீங்களோ அல்லது நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறீங்களோ, ரொம்ப இனிப்பு இல்லாம அரை இனிப்பு போட்டே தாராளமா எடுக்கலாம். அப்ப காலை அந்த ஒரு கேப்ல லெமன் டீ எடுத்துக்க போறீங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு கஞ்சி தண்ணி எடுத்துக்கலாம். நம்ம காலைல வச்ச கஞ்சி தண்ணி கூட கொஞ்சம் எடுத்துட்டு போகலாம். இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு மோர் எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு ஏதாவது ஒரு பழம், கொய்யா பழம், ஆப்பிள், மாதுளை பழம், எந்த பழம் சாப்பிட்டாலும் லைட்டா மிளகு தூ உப்பு தூளை தூவிட்டு பொறுமையா சீவ் பண்ணி சாப்பிடுங்க. இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு வெத்தலை, சும்மா ஒரு த கொஞ்சம் தண்ணி அடுப்புல வைக்கிறீங்க, ஒரே ஒரு வெத்தலை, ஒண்ணு இல்லை ரெண்டு வெத்தலையை கிழிச்சு அந்த தண்ணியில கொதிக்க போட்டு வடிகட்டி அப்படியே குடிக்கலாம். அதுல கம்பல்சரி இனிப்பு வேணுன்றவங்க நாட்டு சர்க்கரையோ வெள்ளை சர்க்கரையோ சேர்த்துக்கலாம். sugar வந்துருச்சு சர்க்கரை சேர்க்கக்கூடாதெல்லாம் கிடையாது. சர்க்கரைக்கும் நம்ம சுகருக்கும் சம்பந்தம் கிடையாது. நம்ம உள்ளுறுப்பான வயிறு தொந்தரவு தான் நோய். இதை தான் நான் பல வீடியோலயும் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ தாராளமா சாப்பிட்டுக்கலாம். நீங்க டைமிங்கை பொறுத்து தான். ஒரு சிலர் நீங்க பத்து மணிக்கு காலையில மதியம் சாப்பிட்றீங்கன்னா மதியம் ரெண்டு மணிக்கு சாப்பிட்றீங்கன்னா நடுவில் நாலு நேரம் தான் கேப் வரும். அப்ப ஏதாவது இந்த நாலு லிக்விட்ல ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை எடுத்துட்டா போதுமானது. மாத்தி மாத்தி எடுக்கலாம். இல்ல எனக்கு இந்த லெமன் டீயே செட் ஆயிடுச்சுன்னா அதையே நான் அந்த நடுவில் இந்த ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மூணு தடவை குடிக்க போறேன், நடுவில் ஒரு தடவை பழம் சாப்பிட்டு போறீங்களா சாப்பிட்டுக்கோங்க. இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. சரிங்க, நான் அதை கரெக்டா சாப்பிட்டேன். மதியம் நான் ரெண்டு மணிக்கு என்ன சாப்பிடலாம் அப்படின்னா நார்மலா நீங்க என்ன வீட்டுல செஞ்சிருக்கீங்களோ சாப்பிடலாம். அது வெஜ்ஜா இருக்கலாம், நான்வெஜ்ஜா இருக்கலாம், இல்ல நான் தினமும் ஒரு முட்டை எடுப்பேன், எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்த டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்க நார்மலாவே பசி எடுக்கும். ஸோ இந்த பசி எடுக்கிறனால தான் நடுவில் நம்ம ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் இந்த லிக்விட் ஐட்டம் கொஞ்சம் கொஞ்சம் வயிற்றை நினைச்சிட்டே இருக்கும்போது பசி உணர்வு கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். கண்ட்ரோல் ஆகுதுன்றதை விட அங்க வயிறு சரியாகும். வயிறு சரியாகுது அப்படின்னாவே அங்க கணையம் தன இன்சுலின் சுரக்கிறதுக்கான விஷயத்தை அதை ஆக்டிவேட் பண்ண முயற்சி பண்ணும். நம்ம பண்ற விஷயம் அதை நம்ம கரெக்டா பண்ணோம்னா உள்ளுறுப்பு அது வேலையை செய்ய ஆரம்பிக்கும். மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு நீங்க என்ன வேணாலும் சாப்பிடுங்க. ஆனா அரை வயிறு நல்லா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, நான் பிரியாணினா ரொம்ப டேஸ்டா சாப்பிடுவேன் அப்படின்னா முக்கா வயிறு.
அரை வயிறு சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச உணவா இருந்தா முக்கால் வயிறு, அவ்வளவுதான். ரொம்ப மசாலா கிரேவி எல்லாம் ரொம்ப கட் பண்ணிக்கோங்க, லைட்டாவே எடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அரை வயிறு இல்ல முக்கால் வயிறு, இது கம்பல்சரி. இப்போ ஒரு ரெண்டு மணிக்கு சாப்பிட்டீங்க, இதோட நைட் உணவு எத்தனை மணிக்கு சாப்பிட போறீங்கன்னா ஏழு ஏழரை, அதிகபட்சம் எட்டு மணிக்கு தான் சாப்பிட போறோம். இதுக்கு நடுவுல கேப் இருக்கும். இந்த கேப்லயும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஏதாவது கொஞ்சம் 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 லிக்விட் எடுக்கணும் கம்பல்சரி. காலையிலயும் சரி மதியமும் சரி சாப்பிட்டோன்னே தண்ணி குடிக்காதீங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு லைட்டா வெது வெதுன்னு குடிங்க. சரிங்க, நான் மதியம் ரெண்டு மணிக்கு சாப்பிட்டேன், பத்து நிமிஷம் கழிச்சு தண்ணியும் குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்ன மாதிரியான உணவு எடுக்கலாம்னா இதே மாதிரி லெமன் டீ, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பழம், கொய்யா பழம், ஆப்பிள், மாதுளை பழம், அன்னாச்சி பழம், ஸ்ட்ராபெரி, கிரேப்ஸ், பன்னீர் திராட்சைன்னு சொல்லுவாங்க. இதுல ஏதாவது ஒண்ணு சும்மா கொஞ்சம், ஒரு பன்னீர் திராட்சைன்னா ஒரு பத்து பன்னீர் திராட்சை, ஸ்ட்ராபெரி எடுக்கிறீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்ட்ராபெரி போதும். இதை மென் நல்லா மென்னு பொறுமையா சாப்பிடணும். இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு என்ன சாப்பிட போறீங்கன்னா ஏதாவது ஒரு இலை டீ, கொய்யா இலை, இல்ல மா இலை, வாழை இலை, ஏதோ ஒரு இலை. தண்ணி அடுப்புல வைக்கிறீங்க, ஒரு நாலு கொய்யா இலையை போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்க போறீங்க. இதுல சர்க்கரையோ என்ன வேணுமோ போடுங்க. இந்த வடிகட்டி குடிக்கும் போது ஒரு நாலு சொட்டு லெமன் ஊத்திங்கன்னா அது இன்னும் ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம மதியம் லெமன் டீ எடுக்க போறோம், ஏதோ ஒரு பழம் எடுத்துக்க போறோம். பழமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இப்ப நான் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மூணு மணிக்கா லெமன் டீ குடிச்சேன், நாலு மணிக்கா ஒரு கொய்யா பழம் சாப்பிட்டேன், அஞ்சு மணிக்கா நான் திருப்பி பழம் சாப்பிடலாமா எடுத்துக்கலாம், கொய்யா பழமும் எடுத்துக்கலாம், இல்ல ஸ்ட்ராபெரி இருக்கு ஒரு ரெண்டு ஸ்ட்ராபெரி எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணலாம். ஒரு ஒருத்தருக்கும் உங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நீங்க மாத்திக்கோங்க. இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. இப்ப வந்து பழம் எடுத்தாச்சு, இலை டீன்னு சொல்லிட்டேன். கொய்யா இலை, ஒரு நாளைக்கு கொய்யா இலை போடுங்க, ஒரு நாள் மா இலை போடுங்க, ஒரு நாள் வாழை இலை போடுங்க, ஒரு நாள் செம்பருத்தி பூ போடுங்க, ஒரு நாள் சங்கு பூ போடுங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு நாலு சங்கு பூ போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்க வேண்டியதுதான். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கம்பல்சரி இதை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாலோ பண்ணாதான் நான் சொல்ற மாதிரி உங்களுடைய sugar பேஷண்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியேற முடியும். எனக்கு டைம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப அதுதான் ஃபிளாஸ்க் வச்சுக்கோங்க. ஃபிளாஸ்க்ல நீங்க வீட்டுல இருந்தே காலையிலேயே இந்த லெமன் டீயை சூடா போட்டு எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா நீங்க ஆஃபீஸ்ல உங்களுக்கு வேணும்னும் போது கொஞ்சமா லெமன் மட்டும் ஊத்தி குடிக்கலாம். அதே சின்ன பசங்களா இருக்காங்கன்னா வீட்டுல இருக்கிற பசங்கன்னா தாராளமா இதை பண்ணலாம். அதுவே ஸ்கூலுக்கு போற பசங்களா அப்படின்னா நீங்க பிளாஸ்க்ல கொடுத்து விடுங்க. ஏன்னா இன்சுலின் போடுற குழந்தைங்க எப்படியும் ஸ்கூல்ல போட்டுக்கோ, நீயே போட்டுக்கோன்னு பழக்கி விட்டுருப்போம். அவங்களே போய் போய் சுருக்கு சுருன்னு குத்திக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நீ இந்த சுருக்குன்னு குத்தம் பொழுது பிளாஸ்கோட இதை கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருங்க. நீயே ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சம் ஊத்தி குடின்னு சொல்லிடுங்க. கம்பல்சரி இதை ஃபாலோ பண்ணா மட்டும்தான் நான் சொல்ற மாதிரி நூறு சதவீதம் type one diabetes ல இருந்து வெளியேற முடியும். அதுக்கப்புறம் சூப்பு, எந்த சூப் வேணா வைங்க. புடலங்காய் சூப்பு, நீர்க்காய், கீரை தண்டு, இல்ல கேரட்டு, முருங்கைக்கீரை, ஏதோ ஒண்ணு. இப்ப கேரட் சூப்னா கேரட்டை கட் பண்ணி போட போறீங்க. ஒரு கேரட், சின்ன வெங்காயம் ஒரு நாலு, பூண்டு, இஞ்சி, மிளகு, சீரகம், கொத்தமல்லி எல்லாத்தையும் சின்ன சின்னதா இடிச்சு கல் உப்பு போட்டு கொதிக்க வைங்க. வடிகட்டிட்டு அப்படியே குடிக்க வேண்டியதுதான். சும்மா இவ்வளவுதான், எல்லாமே இவ்வளவுதான். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சூப்பு குடிக்கலாம். எனக்கு ரொம்ப சூப்பு பிடிக்கும், நான் முருங்கைக்கீரை சூப்பு குடிக்கிறேன், ஒரு மணி நேரம் கழிச்சு நான் புடலங்காய் சூப்பு போட்டு குடிக்கிறேன், தாராளமா குடிச்சுக்கோங்க. அதெல்லாம் தப்பு கிடையாது. ஒரு நீங்க மூணு நாலு தடவை கூட குடிக்கலாம். ஆனா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தான் குடிக்கணும், போதும்.
அதோட ஒரு ஏழு ஏழரை மணிக்கா என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கலாம் அப்படின்னா, நைட்டுக்கு சப்பாத்தி எடுக்கிறது கண்டிப்பா அந்த sugar பேஷண்ட்டுக்கு எல்லாருமே செய்யற முதல் தப்பு சப்பாத்தி நைட் எல்லாம் சாப்பிடணும்னு. அதெல்லாம் சப்பாத்தி எல்லாம் சாப்பிட வேண்டாம். சிறுதானிய கஞ்சி, சாமை, குதிரவாளி, தெனை அப்படின்னு நிறைய சிறுதானிய வகைகள் இருக்கு. அதை ஒவ்வொரு நாளையும் கஞ்சி மாதிரி வச்சு வெது வெதுன்னு சூடா குடிங்க. நைட்டுக்கு எவ்வளவு சாப்பிடலாம்னா கால் வயிறு சாப்பிட்டா போதும். ரொம்ப பிடிக்கும்னா அரை வயிறு, மதியம் அரை வயிறு போதும். ரொம்ப பிடிக்கும்னா முக்கால் வயிறு. நைட்டுக்கு கால் வயிறு போதும். ஆனா நல்லா பசிக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்ச உணவு சாமனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னா முக்கால் அரை வயிறு, அவ்வளவுதான். இந்த இதை தான் கம்பல்சரி சாப்பிடணும். சாப்பிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஏதாவது வாக்கபிள் மாதிரி செஞ்சுட்டு படுங்க, இதுவே போதுமானது. இதுக்கு நான் சரி நாங்க நான் காலையில என்ன மாதிரியான பயிற்சிகள் பண்ணலாம் அப்படின்னா, தடாசனா ரொம்ப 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 சிறப்பானது type one diabetes. தடாசனா எப்படி பண்றோம் அப்படின்னா, நேரா நின்றுட்டு காலை குதிங்கால நின்று நின்று செய்ய வேண்டியதான். என்னை ஃபாலோ பண்றவங்க நிறைய பேருக்கு தெரியும், நான் நிறைய வீடியோல இந்த தடாசனா பயிற்சி சொல்லியிருப்பேன். அதே மாதிரி புஜங்காசனா, அதே மாதிரி வஜ்ராசனம், இது எல்லாமே என்னுடைய வீடியோல நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் எப்படி எப்படி செய்யணும்னு. நான் நிறைய ஆசனங்கள் இருக்கு, ஆனா பர்டிகுலரா ரொம்ப முக்கியமான ஒரு அஞ்சாறு ஆசனத்தை மட்டும்தான் எல்லா இதுக்குமே நான் சொல்லியிருப்பேன் மாத்தி மாத்தி. ஏன்னா ஒரே ஒரு யோகாசனத்தை மட்டும் நீங்க செஞ்சாவே நம்ம உடம்புல இருக்க எல்லா நோயுமே சரியாகும். ஆனா நான் ஒரு ஒரு நோய்க்கும் ஒரு ஒரு யோகாசனம் சொன்னோம்னா குழம்பி போயிடுவீங்கன்றதுக்காக ஒரு அஞ்சே அஞ்சு பயிற்சி மட்டும் தான் நான் ரிப்பீட்டடா சொல்லியிருப்பேன். ஸோ நீங்க ரெகுலரா அதை செஞ்சுட்டு வந்தாவே உங்க உடம்புல வேற ஏதாவது நோய் இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆயிடும். தடாசனம் ரொம்ப ரொம்ப அற்புதமானது. இந்த அர்த்த மத்தியாசனம் இது எப்படி செய்யணுன்றதை நான் பக்கத்துல வீடியோவா போடுறேன். அர்த்த மத்தியாசனம், அதே மாதிரி வஜ்ராசனம், இதெல்லாம் சிம்பிளான எக்ஸசைஸ் தான். ஒரு நாளைக்கு பத்து பத்து நிமிஷம், இது பத்து நிமிஷம், அது பத்து நிமிஷம், அது பத்து நிமிஷம். நீங்க வேலைக்கு போற அவசரம், காலையில என்னால முடியல, ஃப்ரீயா இருக்கும் போது மதியம் தான் எனக்கு ஃப்ரீயா இருக்குன்னா செய்யலாம். சாப்பிட்டீங்கன்னா ஒரு மணி நேரம் கழிச்சு செய்யுங்க. எனக்கு காலையில மதியம் ஃப்ரீ இல்லைங்க, நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி செய்வேன், பரவாயில்ல செய்யுங்க, ஏதோ ஒரு வேலை கொஞ்சம் செய்யுங்க. ஆனா எனக்கு வந்து நின்னுலாம் செய்யவே முடியாது, எனக்கு காலில் ரொம்ப வலிக்குங்க, நான் நிக்கவே மாட்டேன், உக்காந்தே தான் இருப்பேன். உக்காந்துக்கிட்டே தடாசனா செய்யுங்க. உட்காந்த இடத்துலயே நீங்க தடாசனா செய்யலாம். ஜஸ்ட் உட்காந்துக்கிட்டே உங்களுடைய பாதத்தை நீங்க தூக்கி தூக்கி கீழே இறக்கலாம். உட்காந்த இடத்துலயே நீங்க வஜ்ராசனம் உட்காந்த இடத்துல தான் செய்ய போறோம். சாப்பிடும் போது வஜ்ராசனத்துக்கு நீங்க டைம் கூட ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. சாப்பிடும் போதே நீங்க வஜ்ராசனத்துல உட்காந்து சாப்பிடலாம். சப்பளங்கால் போடாம வஜ்ராசனத்துல உட்காந்து சாப்பிடலாம். சின்ன சின்ன பயிற்சியில அதுக்கேத்த மாதிரி நீங்க சூழ்நிலையை உருவாக்கிட்டீங்கன்னா போதுமானது. அதே மாதிரி முத்திரையில பிராண முத்திரை ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான் எல்லாமே ஏன்னா நம்ம பல வருஷமா வந்து இன்சுலினை செயற்கையா கொடுத்து கொடுத்து நம்ம உள்ளுறுப்பான கணையத்துக்கு வேலையே கொடுக்காம விட்டுருப்போம். ஸோ அதுவே சோம்பேறியா இருக்கும். இப்போ அவரையும் தூண்டி விடணும் நம்ம. ஸோ அந்த பிராண முத்திரை பண்ணும்போது கணையத்தை நல்லா ஆக்டிவேட் ஆகும். இந்த பிராண முத்திரை எப்படி பண்ண போறீங்கன்னா, நம்மளுடைய சுண்டு விரல், பக்கத்துல இருக்க மோதிர விரல், இந்த பெருவிரல், இந்த மூணுத்தையும் இணைக்கணும். அதேதான் இந்த பாருங்க, இப்படி வைக்கிறது இல்லை இப்படி வைக்கிறதெல்லாம் கூடாது, தவறானது. இப்படி வைக்கிறது இப்படி வைக்கலாம் கூடாது. முனைய முனையும் டச் பண்ணணும். மூணு முனையும் டச் ஆகி மற்ற ரெண்டு விரல் நீட்டி இருக்கணும்.
ஒரு பத்து நிமிஷம் ஒரு நாள் வைங்க பிராண முத்திரை. இந்த முத்திரையை நீங்க வைக்கும் பொழுது கணையம் அப்படின்ற சுரப்பி வந்து தூண்டி விடும். இந்த முத்திரையை நீங்க ரெகுலரா செய்யும் பொழுது அப்ப கணையம் நல்லா தூண்டப்படும் பொழுது அங்கிருந்து இன்சுலின் ஆட்டோமேட்டிக்கா செக்ரீட் ஆக முயற்சி பண்ணும். உள்ளுறுப்பான கணையம் செக்ரீட் பண்ண ஆரம்பிக்கும். இந்த முத்திரையை பண்ணும்போது நம்மளுடைய பாடி வந்து ரொம்ப எனர்ஜியா இருக்கும். ஸோ இந்த முத்திரையை ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் பிராண முத்திரையை செஞ்சுக்கிட்டே வாங்க. ரெண்டு கையில இப்படிலாம் தூக்கி வைக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா கீழே வச்சுக்கலாம். நீங்க பஸ்ல போறீங்களா, கையை கீழே வச்சுக்கிட்டே போகலாம். இந்த பிராண முத்திரை மட்டும் பண்ணுங்க. இதே மாதிரி இந்த யோகாசன பயிற்சியை ரெகுலரா செஞ்சுட்டு வாங்க. உணவு முறை ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களை விட்டு type one diabetics நூறு சதவீதம் சரியாயிடும். இருந்தாலுமே எனக்கு வந்து type one diabetics இருக்கு, எனக்கு இன்சுலின் உடம்பும் பயமா இருக்கு, இன்சுலின் நான் போட்டுக்கிட்டே இதை ஃபாலோ பண்றதுக்கு எனக்கு வந்து சப்போர்ட் வேணும் அப்படின்னா கம்பல்சரி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நான் கைட் பண்ணிட்டே இருக்கேன். அந்த கைட்னஸோடு நீங்க அதை செய்யும் பொழுது பயம் இல்லாம அழகா நோயை விட்டு நீங்க வெளியேறலாம். அடுத்த வீடியோல டைப் டூ டயபெட்டிக்ஸை பத்தி பார்க்கலாம். நன்றி.